வணக்கம் அன்பு நண்பர்களே, vethagama aachariyargal எனும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் ஈடிணையற்ற நாமத்தினாலே வாழ்த்துக்கள். ஒவ்வொரு நாளுமே வேதாகமத்தில் உள்ள ஆச்சரியமான அற்புதமான செய்தியை படிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறோம். இன்றைக்கும் நம்ம அப்படிப்பட்ட ஒரு செய்தியை படிக்க போகிறோம். நம்மோடு இணைந்திருக்கிறாங்க சகோதரர் Peter Madhavan அவர்கள். வாங்க, அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். மாதவன், இந்த நாளில் வேதாகமத்திலிருந்து என்ன ஒரு ஆச்சரியமான தகவலை படிக்க போகிறோம்?
வேதாகமத்தை சுவாரஸ்யமாக தியானிப்பது எப்படி என்ற தொடரில் இன்றைக்கு நாம் வேதாகமத்தில் 40 நாட்கள் என்ற தலைப்பின் கீழாக தியானிக்க போறோம்.
சரி. ம். சரி. ம்.
வேதாகமத்தில் 40 நாட்களோடு சம்பந்தப்பட்ட 4 முக்கியமான நபர்களை பற்றி பார்க்க போகிறோம்.
சரி. சரி.
அந்த நபர்கள் யார் என்று பார்ப்பதற்கு முன்பதாக வேதாகமத்துல 40 என்ற எண் பல முறை வருவதை பார்க்க முடிகிறது.
ம். ம். சரி.
கிட்டத்தட்ட வேதாகமத்தில் 83 முறைக்கும் நிகராக வருவதை பார்க்க முடிகிறது.
சரி. ம். சரி.
அப்போ 83 முறைக்கும் மேலாக வருகிறது என்றால் அநேக இடங்களில் 40 வருஷம், 40 நாள் என்றெல்லாம் அநேக இடங்கள்ல பார்க்க முடிவதை பார்க்க முடிகிறது.
ம். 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 சரி.
இதுல நாம 40 நாளோடு சம்பந்தப்பட்ட நான்கே நான்கு மனிதர்களை பார்க்க போறோம்.
கண்டிப்பா.
அதுல ஒவ்வொரு மனிதரையும் பார்த்து என்ன எடுக்க போறோம்?
ம். ஒரு ஃபோட்டோ எடுக்க போறோம்.
ஒரு போட்டோ எடுக்க போறோம்.
ம்.
இந்த 4 மனிதர்களை கண்டுபிடித்து 4 போட்டோ எடுக்க போறோம்.
சரி.
இந்த 4 நிகழ்வையும் ஒப்பிட்டு பார்த்து, 4 போட்டோவையும் ஒப்பிட்டு பார்த்து, இதன் மூலமாக ஆவியானவர் நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய காரியம் என்னவென்று பார்த்து தெரிந்து கொள்ள போறோம்.
சரி. ம். சரி.
பார்க்கலாமா?
நிச்சயமா.
நம் பட்டியலில் இருக்கக்கூடிய முதலாவது நபர் மோசே.
சரி.
மோசேயின் வாழ்வில் 40 நாளோடு சம்பந்தப்பட்ட காரியம் நிகழ்கிறது.
சரி.
அந்த வசனத்தை வாசிக்கட்டுமா?
கண்டிப்பா.
யாத்திராகமம் 34ஆம் அதிகாரம் 28ஆம் வாக்கியம். அங்கே மோசே அப்பம் புசியாமலும் தண்ணீர் குடியாமலும் இரவும் பகலும் 40 நாள் கர்த்தரோடே இருந்தான். அவன் 10 கற்பனைகளாகிய உடன்படிக்கையின் வார்த்தைகளை பலகைகளில் எழுதினான். இந்த வசனத்தை நாம பார்க்கும்போது மோசே தேவனோடு சீனாய் மலையில் 40 நாள் உபவாசம் இருந்தாராம்.
சரி. ம். சரி.
உபவாசத்தை முடித்த பிற்பாடு 40 நாளுக்கு பிற்பாடு அவர் சீனாய் மலையிலிருந்து இறங்கி வரும்போது ஆண்டவருடைய வார்த்தையாகிய 10 கட்டளைகளை கொண்டு வந்து மக்களுக்கு கொடுத்ததாக பார்க்க முடிகிறது.
ம். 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 சரி.
இது மோசேயின் வாழ்க்கையில் நிகழ்ந்த 40 நாள் அனுபவமாக இருக்கிறது.
சரி.
இதை ஒரு போட்டோ எடுக்கலாமா?
எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். இரண்டாவது நபர் யார் என்றால் எலியா.
சரி. ம். சரி.
எலியாவுடைய வாழ்க்கையிலையும் 40 நாள் அனுபவம் இருக்குது.
ஓகே. ம்.
இந்த அனுபவத்துக்கு பிற்பாடு அவருடைய வாழ்க்கையில என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத
சரி.
ம்.
நாம வேதத்தில் வாசிக்கலாம்.
ம்.
வாசிக்கலாமா?
கண்டிப்பா.
1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரம் 8ஆம் வாக்கியம். அப்பொழுது அவன் எழுந்திருந்து புசித்து குடித்து அந்த போஜனத்தின் பலத்தினால் 40 நாள் இரவு பகல் ஓரேப் என்னும் தேவனுடைய பர்வதம் மட்டும் நடந்து போனான். இந்த வசனத்துல நம்ம பார்த்தோம்னா எலியா என்ற நபரோடு 40 நாள் சம்பந்தப்பட்டு வருவதை பார்க்க முடிகிறது. இந்த 40 நாள் அவர் ஓரேப் என்ற தேவனுடைய பர்வதத்தை நோக்கி நடந்து போனார் என்பதை பார்க்க முடிகிறது. இதற்கு பிற்பாடு எலியா தன்னுடைய இந்த பூமியின் கடமைகளை இன்னொருவரிடத்தில் ஒப்புக் கொடுக்கிறார். அந்த சீஷன் யார் என்றால் எலிசா. பிற்பாடு அங்கே இருக்கக்கூடிய தீர்க்கதரிசி பள்ளிகளை எல்லாம் பார்க்கிறார். ஸ்கூல்ஸ் ஆஃப் the prophets அப்படின்னு சொல்லுவாங்க, தீர்க்கதரிசிகளின் பள்ளி என்று சொல்லுவாங்க. அந்த பாடசாலையெல்லாம் பார்த்து விட்ட பிற்பாடு பிரவாகித்து வரக்கூடிய யோர்தான் நதியை பிரித்து அக்கறைக்கு சென்று அவர் உயிருடன் பரலோகத்துக்கு போனார் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த 40 நாளுக்கு பிற்பாடு தன்னுடைய பணியை மற்றவரிடம் ஒப்புக் கொடுக்கிறார், பரலோகத்திற்கு உயிரோடு போகிறார்.
ம்.
இதுதான் எலியாவை பற்றி சம்பந்தப்பட்ட 40 நாள் அனுபவம்.
சரி.
இதுதான் எலியாவை பற்றி சம்பந்தப்பட்ட 40 நாள் அனுபவம். ஒரு போட்டோ எடுத்துடலாமா?
ம்.
எடுத்துடலாம்.
சரி.
மூன்றாவது நபராக நாம் பார்க்கக்கூடிய நபர் யார் என்றால் தாவீது. தாவீதுடைய வாழ்க்கையில் 40 நாள் அனுபவம் வருகிறது. அவரை பற்றி நாம் பார்த்து விடலாமா?
சரி.
1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 16ஆம் வாக்கியம். அந்த பெலிஸ்தன் கோலியாத் காலையிலும் மாலையிலும் 40 நாள் வந்து வந்து நிற்பான். இந்த வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா பெலிஸ்தியனாகிய கோலியாத் 40 நாள் அங்கே வனாந்தரத்தில் வந்து நின்று என்னோடு ஒண்டிக்கு ஒண்டியாக வந்து நின்று சண்டை போட்டு என்னை ஜெயித்து விட்டால் நாங்கள் எல்லாம் உங்களுக்கு சேவை செய்வோம்.
ம்.
அதே நேரத்தில் என்னிடத்தில் சண்டையிடுகிறவன் தோற்று போனால் நீங்கள் எல்லாரும் எனக்கு அடிமையாக வேண்டும் என்று சவால் விட்டதை பார்க்க முடிகிறது. 40 நாள் இவ்விதமாக அவர் சவால் விட்டு கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. இந்த 40 நாளுக்கு பிற்பாடு 40ஆம் நாளின் முடிவில் பார்த்தோம் அப்படின்னா தாவீது இந்த சவாலை பார்க்கிறார்.
சரி. ம்.
தாவீது இந்த சவாலை பார்த்து சவுலிடம் அனுமதி பெற்றுக்கொண்டு பிற்பாடு களத்தில் வந்து சந்தித்து 40 நாளாக அவன் விட்ட சவாலுக்கு 40ஆம் நாளின் முடிவில் அவர் அவனுக்கு சரிகட்டுகிறவராக இருப்பதை பார்க்க முடிகிறது.
சரி.
அப்ப கோலியாத் 40 நாள் சவால் விடுகிறார், 40ஆம் நாள் முடிவில் தாவீது வெற்றி பெறுகிறார் என்பதை பார்க்க முடிகிறது.
சரி.
இந்த கோலியாத்தை தாவீது ஒண்டிக்கு ஒண்டியாக, ஒத்தைக்கு ஒத்தன்னு சொல்லுவாங்களே, அப்படி நேருக்கு நேர் சந்தித்தார்.
ம். ஆமா.
அது மட்டுமல்ல, அதில் வெற்றி பெற்றவராக இருந்தார் என்பதை பார்க்க முடிகிறது.
சரி. ம்.
இப்போ கோலியாத்தோடு சண்டையிட்டு 40ஆம் நாள் முடிவில் வெற்றி பெற்ற தாவீதை ஒரு போட்டோ எடுக்கலாமா?
எடுத்துடலாம்.
எடுத்துடலாம்.
ம்.
எத்தனை நபரை பார்த்துட்டோம்?
3 நபர் பார்த்துட்டோம்.
3 நபர் பார்த்துட்டோம்.
ம்.
முதல் நபர் மோசே, இரண்டாம் நபர் எலியா, மூன்றாவது நபர் தாவீது, நான்காவது நபர் யார் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து.
ஆமா. ம். ம். ம்.
அவர் வாழ்க்கையிலையும் 2 முறை 40 நாள் வருகிறது.
சரி. சரி.
ஒன்று, அவர் தன்னுடைய ஊழியத்தை தொடங்குவதற்கு முன்பதாக 40 நாள் உபவாசம் இருந்தார் என்பதையும், அந்த உபவாசத்தின் நிறைவில் அவர் 3 முறை சோதிக்கப்பட்டு அந்த சோதனை ஜெயிச்சாருங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம என்ன பண்றோம், பார்க்கிறோம்.
ம். ஆமா. ஆமா, ஆமா. ம்.
அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வாழ்வில் தன்னுடைய ஊழியத்தை தொடங்குவதற்கு முன்பதாக 40 நாள் உபவாசம் இருந்ததை பார்க்க முடிகிறது.
சரி. ம். ம். ஆமா, ஆமா.
அந்த வசனம் வாசிக்கட்டுமா?
ம். வாசிச்சிருங்க.
லூக்கா 4ஆம் அதிகாரம் 2ஆம் வாக்கியம். 40 நாள் பிசாசினால் சோதிக்கப்பட்டார். அந்த நாட்களில் அவர் ஒன்றும் புசியாதிருந்தார். அந்த நாட்கள் முடிந்த பின்பு அவருக்கு பசி உண்டாயிற்று. இந்த வசனம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 40 நாள் உபவாசம் இருந்தார், சாத்தானால் பிற்பாடு சோதிக்கப்பட்டார் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது.
ம்.
இது மட்டும் இல்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிற்பாடும் 40 நாள் இந்த பூமியில இருந்தாரு.
சரி. ம்.
தன்னுடைய சீஷர்களை அடுத்த ஊழியத்தின் காரியத்திற்காக ஆயத்தம் செய்ததையும் அதற்கு பிற்பாடு அவர் பரலோகம் போனதையும் பார்க்க முடிகிறது.
ம்.
அந்த வசனத்தை நம்ம வாசிக்கலாமா?
ம். வாசிச்சிருங்க.
அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வாக்கியம். அவர் பாடுபட்ட பின்பு 40 நாள் அளவும் அப்போஸ்தலருக்கு தரிசனமாகி தேவனுடைய ராஜ்யத்துக்கு உரியவைகளை அவர்களுடனே பேசி அநேகம் தெளிவான திருஷ்டாந்தங்களினாலே அவர்களுக்கு தம்மை உயிரோடு இருக்கிறவராக காண்பித்தார். இந்த வசனம் நீங்க பாத்தீங்கன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிற்பாடு இந்த பூமியில் 40 நாள் இருந்ததாகவும், தன்னுடைய சீஷர்களுக்கு அவர் வேத பாடம் கொடுத்ததாகவும் தீர்க்க தரிசனங்களை விளக்கினதாகவும் நாம பார்க்கிறோம்.
ம். ம்.
இதன் நிறைவில் தான், 40ஆம் நாளின் நிறைவில் தான் அவர் பரலோகம் ஏறி சென்றார், எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்பதை பார்க்க முடிகிறது.
சரி. சரி. சரி.
இப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையில 2 40 நாள் அனுபவம் இருக்கிறது.
ம். ஆமா.
ஒன்று ஊழியத்தை தொடங்குவதற்கு முன்பு, அதற்கு பிற்பாடு உயிர்த்தெழுந்ததற்கு பிற்பாடு பரலோகம் போவதற்கு முன்பு என்பதை பார்க்க முடிகிறது.
உபவாசம். ம். சரி. ம். சரி.
சரி, இப்ப 4 போட்டோ பார்க்கிறோம்.
ம்.
ஒன்று, மோசே 40 நாள் சீனாய் மலையில் ஆண்டவரோடு இருந்து வார்த்தையை கொண்டு வந்து கொடுக்கிறார்.
மோசே. ம். சரி.
இரண்டாவது எலியா 40 நாளுக்கு பிற்பாடு எலிசாவை ஆயத்தம் பண்ணி உயிரோடு பரலோகம் போனதை பார்க்க முடிகிறது.
எலியா. ம். சரி.
மூன்றாவது தாவீது 40 நாள் சவால் விட்டு கொண்டிருந்த ஒருவராலும் வீழ்த்த முடியாத கோலியாத்த 40ஆம் நாள் முடிவில் சரிகட்டுகிறார், வீழ்த்துகிறார் என்பதை பார்க்க முடிகிறது.
தாவீது. ஆமா. ம். சரி கட்டுறான். ஆமா, ஆமா. ம்.
நான்காவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 40 நாள் உபவாசம் இருந்து சாத்தனை ஜெயிப்பதையும், 40ஆம் நாளின் நிறைவில் தன்னுடைய சீஷர்களுக்கு ஒட்டுமொத்தமாக வேத பாடங்களை கொடுத்து பரலோகம் போனதையும் பார்க்க முடியுது.
சரி. சரி. ம். சரி.
இந்த 4 புகைப்படங்களையும் 4 நிகழ்வுகளையும் பார்க்கும்போது ஆவியானவர் ஏதோ ஒரு விஷயத்தை நமக்கு கற்றுக் கொடுப்பதற்காக இந்த ஒரே போன்ற காரியங்களை வைத்திருக்கிறார்.
சரி. சரி. ம்.
40 நாளுங்கிற விஷயம் ஒவ்வொன்றிலையும் வருவதை பார்க்க முடிகிறது.
சரி. ம்.
இதிலிருந்து ஆவிக்குரிய பாடம் என்ன, ஆவியானவர் என்ன நமக்கு கற்றுக் கொடுக்க விரும்புகிறார் என்பதை நாம் பார்க்க போறோம்.
சரி. ம்.
பார்க்கலாமா?
நிச்சயமா.
நிச்சயமா.
ம்.
மோசேட்ட இருந்து தொடங்கலாம்.
சரி.
இப்போ ஒவ்வொரு போட்டோவா எடுத்து நான் அதற்கான ஆவிக்குரிய அர்த்தத்தை நான் சொல்ல போகிறேன்.
ம். சரி.
நாம் கவனமாக கேட்க வேண்டும்.
ம்.
இப்போ நான் மோசேயுடைய 40 நாள் போட்டோ எடுக்க போறேன், ஏசப்பாவுடைய 40 நாள் போட்டோ எடுக்க போறேன்.
சரி. சரி.
மோசே சீனாய் மலையில 40 நாள் ஆண்டவரோடு இணைந்திருந்தார்.
ம். சரி.
இணைந்திருந்து அவர் எழுதின அந்த 10 கட்டளைகளின் வார்த்தைகளை பெற்றுக்கொண்டு, அந்த 2 கற்பலகைகளை பெற்றுக்கொண்டு மனிதர்களிடத்தில் வந்து அந்த வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வதை பார்க்க முடியுது.
சரி. ம். சரி.
இதே மாதிரி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஊழியத்தை தொடங்குவதற்கு முன்பதாக 40 நாள் பரலோகத்தின் பிதாவோடு சேர்ந்திருந்தார்.
ம். ம். சரி.
சேர்ந்திருந்து அவருடைய வார்த்தைகளை எல்லாம் அவர் பெற்றுக்கொண்டார். பெற்றுக்கொண்டு மோசே எப்படி சீனாய் மலையிலிருந்து 10 கற்பனைகளின் வார்த்தைகளை கொடுத்தாரோ அதை போன்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் மலையின் மேல் ஏறி தன்னுடைய ஜனங்களுக்கு மலை பிரசங்கங்களை கொடுத்தார்.
சரி.
அப்ப மோசே சீனாய் மலையிலிருந்து தேவனுடைய வார்த்தையை கொடுத்தாரு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மலையின் மேல் ஏறி மலை பிரசங்கம் கொடுத்தாரு. இவர் 10 கட்டளைகளை கொண்டு வந்து கொடுத்ததாக பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மலை பிரசங்கத்துல பார்த்தாலும் விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்று எழுதப்பட்டிருப்பதை நீங்க பார்த்திருப்பீங்க.
ம்.
கொலை செய்யாதிருப்பாயாக என்று உரைக்கப்பட்டதை எழுதப்பட்டதை பார்த்திருப்பீங்க. நான் உங்களுக்கு சொல்றேன், வார்த்தையினால காயப்படும்படியாக மூடனே என்று சொன்னாலும் கொலைக்கு சமமா இருக்கு.
ம். சரி. ம்.
சிந்தனையிலேயே இச்சித்து பார்த்தா அது விபச்சாரமா இருக்கு. அப்ப 10 கட்டளையின் பரிபூரண வெளிச்சத்தை, உண்மையான வெளிச்சத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுப்பதை பார்க்க முடிகிறது.
சரி. ம். சரி.
அப்போ ஒரு பக்கம் மோசே மலையின் மேல் ஆண்டவரிடத்தில் 40 நாள் இருந்து வார்த்தையை பெற்றுக்கொண்டு கொடுக்கிறார்.
ம். சரி. ம்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வனாந்தரத்தில் 40 நாள் இருந்து வார்த்தைகளை பெற்றுக்கொண்டு மலையின் மேல் ஏறி பரலோகத்தின் வெளிச்சத்தின் வார்த்தைகளை மலை பிரசங்கமா கொடுக்கிறாரு.
சரி.
இந்த ரெண்டு போட்டோவும் எவ்வளவு ஈக்குவலா இருக்குன்னு பாத்தீங்களா?
ஆமா, ஆமா.
ஆமா, மோசேயின் 40 நாள் இயேசுவின் வாழ்க்கையின் 40 நாளோடு ஒப்பிடப்படுகிறது.
ம். ம்.
மோசேயின் வாழ்க்கை இயேசுவின் வாழ்க்கையோடு சம்பந்தப்படுவதை பார்க்க முடிகிறது.
சரி.
அடுத்த போட்டோ போலாமா?
போயிரலாம்.
அடுத்த போட்டோ எலியாவை நம்ம பார்க்க போறோம். இந்த எலியாவின் வாழ்க்கையில் 40 நாள் இருந்தது. எலியா எலிசாவை அபிஷேகம் செய்து தன்னுடைய பணியை அவர் தொடர வேண்டும் என்று தன்னுடைய கடமையை எலிசாட்ட கொடுக்கிறாரு.
சரி.
கொடுத்து எல்லாரையும் சந்தித்த பிற்பாடு உயிருடன் பரலோகத்துக்கு போவதை பார்க்க முடிகிறது.
சரி.
இந்த போட்டோவையும் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் 40 நாள் போட்டோவையும் ஒப்பிட்டு பார்க்க போறேன்.
ம். சரி.
இரண்டாவது 40 நாளை பற்றி நான் சொல்றேன்.
சரி, சரி, சரி.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எலியாவை போன்று 40 நாள் இந்த பூமியில் உயிர்த்தெழுந்ததுக்கு அப்புறம் இருக்கிறார்.
ம். சரி. ம். ம்.
கரெக்டா நான் சொல்றது?
ஆமா, ஆமா.
உயிர்த்தெழுந்ததுக்கு அப்புறம் 40 நாள் ஆண்டவர் இருக்கிறாங்க.
சரி.
இந்த 40 நாளும் தான் இந்த பூமிக்கு வந்த நோக்கத்தை, தன்னுடைய கடமையை தொடர்ந்து செய்யும்படியாக தன்னுடைய சீஷர்களுக்கு அந்த பொறுப்பையும் அந்த கடமையும் என்ன பண்றாங்க, பக்குவப்படுத்திட்டு போறாங்க.
ம். சரி. ம். பக்குவப்படுத்திட்டு போறாங்க. சரி.
இது எலியா எலிசாட்ட அந்த கடமையை விட்டுட்டு போன மாதிரி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய கடமையை தன்னுடைய சீஷர்களுக்கு கொடுப்பதை பார்க்க முடிகிறது.
ஆமா, ஆமா. ம். சரி. ம்.
அது முடிந்த பிற்பாடு அந்த 40ஆம் நாளின் முடிவில் உயிரோடு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீஷர்களுடைய கண்களுக்கு முன்பாக பரலோகம் எழுந்தருளி போனதை பார்க்க முடியுது.
ம். சரி.
அப்ப எலியாவின் வாழ்க்கையில் 40 நாளும் இயேசுவின் வாழ்க்கையில் 40 நாளையும் பார்க்கும்போது இவரும் உயிரோட பரலோகத்துக்கு போனதையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிரோட பரலோகத்துக்கு போனதையும் ஒப்பிட்டு பார்க்க முடியுதா?
ஆமா. சரி. ஆமா. ஆமா. ம்.
நிச்சயமா பார்க்க முடியும். அடுத்த போட்டோக்கு போலாமா?
போலாம்.
அடுத்த போட்டோ தாவீதுடைய போட்டோவை நம்ம பார்க்கலாம்.
சரி, சரி.
தாவீது 40 நாள் சவால் விட்டு கொண்டிருந்த, ஊருக்குள்ள ஒருத்தராலையும் வீழ்த்த முடியாத அந்த ராட்சதனான கோலியாத்தை 40ஆம் நாள் நிறைவில் ஜெயிப்பதை பார்க்க முடியுது.
ம். ம். சரி. சரி. சரி.
இந்த போட்டோவையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஊழியத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு 40 நாள் இருந்தார்ல, உபவாசம் இருந்தார்ல, அந்த 40 நாளையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது எப்படி தாவீது ஒருவராலும் வீழ்த்த முடியாத கோலியாத்தை வீழ்த்தினாரோ அந்த மாதிரி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறந்த ஒருவராலும் வீழ்த்த முடியாத சத்துருவாகிய சாத்தான 40ஆம் நாள் நிறைவில் அவன் 3 பரீட்சை வைக்கும் போதும் எல்லா பரீட்சையிலும் வேதாகமம் இப்படி எழுதியிருக்கிறதே எழுதியிருக்கிறதே, it is written, it is written சொல்லிட்டு தன்னுடைய வார்த்தையினால் அவனை ஜெயித்தார் என்பதை பார்க்க முடிகிறது.
ஆமா. சரி. சரி. ம். amen, amen. ம். ஆமென். ம்.
தாவீது 40 நாள் சவால் விட்டு கொண்டிருந்த கோலியாத்தை 40ஆம் நாளின் நிறைவில் ஜெயித்தது போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யாராலும் ஜெயிக்க முடியாத சத்துருவாகிய சாத்தான 40ஆம் நாள் நிறைவில் ஜெயித்ததை பார்க்க முடிகிறது.
சரி. ம். ஆமென்.
இந்த ரெண்டு பேரை பார்க்கும் போதும் தன்னுடைய சத்துருக்களுக்கு முன்பாக பலவீனர்களா தெரிஞ்சிருக்கலாம்.
சரி. ம். சரி.
கோலியாத்தின் பார்வையில் தாவீது ஒரு சின்ன பையனா தான் தெரிஞ்சிருப்பாரு.
ம். கண்டிப்பா.
அதே நேரத்துல சத்துருவாகிய சாத்தானுக்கு முன்பாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 40 நாள் சாப்பிடாம பலவீனனா தெரிஞ்சிருக்கலாம்.
சரி. சரி. ம்.
ஆனால் நிச்சயமாக இந்த பலவீனர்களாக தோன்றினவர்கள் அந்த பலவான்களாக தோன்றின அவர்களை ஜெயித்தார்கள் என்பதே நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடமாக இருக்கிறது.
சரி. ம். சரி. சரி.
இப்படி வேதாகமத்தில் 40 நாள் என்ற காரியத்தோடு மோசேயின் வாழ்வில் உள்ள 40 நாளுக்கும் ஏசப்பாவுக்கும் சம்பந்தம் இருக்கு, எலியாவின் 40 நாளுக்கும் ஏசப்பாவுக்கும் சம்பந்தம் இருக்குது, தாவீதின் வாழ்க்கையில் உள்ள 40 நாளுக்கும் ஏசப்பாவுக்கும் சம்பந்தம் இருக்கனாலதான் வேதாகமம் இந்த விஷயங்களை ஒப்பிட்டு படிக்கணுங்கிறக்காக தான் எல்லா இடத்துலயும் என்ன போட்டு வச்சிருக்காங்க, 40 நாட்கள்னு சொல்லி போட்டு வச்சிருக்கிறத பார்க்க முடியுது.
ம். ஆமா. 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 சரி. 40 நாட்கள். ஆமா. சரி.
இவ்விதமாக நாம் தொடர்பு கொண்டு ஒப்பிட்டு ஜோடி தேடி படிக்கும்போது ஆவியானவர் நமக்கு அதற்கு ஏற்ற காரியங்களை வெளிப்படுத்துவார்.
ம். சரி. ம்.
ஏனென்றால் இவைகளில் ஒன்றும் ஜோடி இல்லாதிராது என்று ஆண்டவருடைய வாய் இதை சொல்லியிருக்கிறது என்பதை நாம் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும்.
ஆமா. சரி,
இதுவே நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஆவிக்குரிய பாடமாய் இருக்கிறது.
ஆமென். ரொம்ப அருமை சகோதரரே. இந்த வேதாகமத்தில் 40 நாட்களை குறித்து ரொம்ப எளிமையான ஒரு பாடத்தை சொல்லிக் கொடுத்தீங்க. இதை பார்க்கிற நேயர்கள் இதை இன்னும் ஆழமாக தியானித்து வேதாகமத்தை இன்னும் ஆழமாக தெரிந்து கொள்வாங்க அப்படின்றதுல எனக்கு எந்தவித சந்தேகமும் இல்லை. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரைக்கும் தேவன் உங்களோடு கூட இருப்பாராக.
ஆமென் சகோதரரே.
என்ன நேயர்களே, இந்த வேதாகம ஆச்சரியம் உங்களுக்கு ரொம்பவே பிரயோஜனமாக இருந்திருக்குன்ட்டு நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரைக்கும் தேவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தோடும் இருப்பாராக. ஆமென்.